அனைவருக்கும் வணக்கம். இலவு காத்த கிளியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலை ஆகிவிட்டது. இவங்க நம்ம கூட கூட்டணிக்கு வந்துருவாங்க, அந்த கட்சி நம்ம கூட கூட்டணிக்கு வந்துடும், 2026 ஒரு மெகா கூட்டணி அமைச்சிருவோம், நம்மளுடைய தலைமையில ஆட்சியை பிடிச்சிருவோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆகிவிடுவார்னு சொல்லிட்டு ஒரு பகல் கனவு கண்டு கொண்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தொடர்ச்சியாக அடிமேல் அடி விழுந்து கொண்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவருடைய அணியினருக்கும். ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவருடைய முதல் இலக்காக இருந்தது என்ன அப்படின்னா, விசிகாவை திமுக கூட்டணியிலிருந்து பிரிச்சு வெளியே கொண்டு வரணும். விசிகா நம்ம கூட வந்துட்டாங்க அப்படின்னா வட மாவட்டங்கள்ல, அதாவது தென் மாவட்டங்கள்ல முழுவதுமாக வாஸ் அவுட் ஆயிருச்சு. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில தென் மாவட்டங்கள்ல இனி வெற்றி என்பது எட்டாக்கனியாக சென்று விட்டது. ஆக வட மாவட்டங்கள்ல வந்து கவனம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கம் பாமக நம்ம கூட்டணிக்கு வந்துருவாங்க, விசிகாவும் நம்ம கூட்டணிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அதீத பெரும்பான்மையை இந்த பகுதியிலே பெற்றுவிடலாம், தென் மாவட்டத்தை நம்ம கண்டுகொள்ள தேவையில்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போன்று காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். அதற்கு மிகப்பெரிய அளவுல ஒரு சவுக்கடி கொடுக்கும் விதமாக திருமாவளவன் அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியைச் சேர்ந்த இன்பதுரை அவர்கள் வந்து சொல்றாரு, திருமாவளவன் அவர்கள் நம்முடன் தான் இருப்பார் அப்படின்னு. அது அரசியல் ரீதியான ஒரு பதிலாகத்தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறாரு, அவரு அங்கிருந்து நம்ம அதிமுக கூட்டணிக்குள்ள வந்துருவாரு அப்படின்றதுக்காகத்தான் இன்பதுரை அவர்கள் அது போல சொல்றாரு. அந்த இடத்திலேயே பதில் சொல்லிட்டாரு விசிகவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். என்ன சொன்னாரு? நாங்க எப்போதும் மக்களுடன் தான் இருக்கிறோம், இந்தியா கூட்டணியில தான் நாங்க வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறோம், அங்கிருந்து வெளியே வர வேண்டிய எண்ணம் எங்களுக்கு இல்லை, அப்படி ஒரு சூழ்நிலையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல சவுக்கடியை கொடுத்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. சரி, இப்படிதான் வந்து விசிகா நம்ம கூட்டணிக்கு வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த பக்கம் வந்து பாமகவை பார்க்கலாம்னு சொல்லி போனோம் அப்படின்னா, பாமக என்டிஏ கூட்டணியில மிக சிறப்பாக மிக கம்ஃபோர்ட்டாக அவங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. 2026 கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்றதுல பாஜக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி மிக தெளிவா இருக்கிறாங்க. அதுல வந்து பாஜக, பாமக, தமாக, ஐஜேகே இது போன்ற இந்த கட்சியில பூரா வந்து சிறிய சிறிய கட்சிகளை பூரா ஒன்றிணைத்து இன்னும் வரக்கூடிய கட்சிகளை ஒன்றிணைத்து கூட்டணி ஆட்சி அமைப்புன்னு சொல்லிட்டு அவங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அந்த கூட்டணி வந்து உடைவதற்கான வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர் சமுதாய மக்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது என்று தெரிந்து வாக்கு அரசியலுக்காக செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாடம் புகட்ட 2026 சட்டமன்ற தேர்தலில் வன்னியர் சமுதாய மக்களும் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த பக்கம் விசிகா கட்சி எடப்பாடி பழனிசாமி அவருடன் கூட்டணி கிடையாது. பாமக எடப்பாடி பழனிசாமி அவர்களை வேண்டாம் என்று எண்ணிவிட்டது. வன்னியர் சமுதாய மக்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமக்கு வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டாங்க. தென் தமிழகத்திற்கு வந்தோம் அப்படின்னா எந்த இடத்துலயும் அவர் வெற்றி பெற முடியாது. முன்னாள் அமைச்சர்கள் கூட, அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட 2026 இதே நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னால் பயணிச்சாங்க அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினராக கூட வர முடியாது, அவங்களே ஜெயிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது மற்றவங்க எப்படி ஜெயிப்பாங்க? அதற்கு எடுத்துக்காட்டு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 5 தென் மாவட்டங்கள்ல 5 நாடாளுமன்ற தொகுதியில டெபாசிட் போயிருக்கு அதிமுகவிற்கு. திருச்சியிலிருந்து அதற்கு தெற்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிமுக கிடையாது.
அதே வேளையில திருச்சியிலிருந்து தெற்க பாஜக மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. திமுகவிற்கு மாற்று நாங்கள் தான் சொல்லிட்டு கால் உண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வடக்கு மாவட்டத்தில் வந்து கூட்டணி கட்சிகளை நம்பி கட்சி நடத்தணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி எண்ணிக்கொண்டிருக்கிறார். தான் இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்திலேயே கோட்டை விட்டவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு சான்று நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் தான். இதற்கு மேலும் பாடம் படிக்காம கட்சி ஒன்றிணையாம நான் தான் தலைமைன்னு சொல்லி பயணிச்சுட்டு இருந்தாரு அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் காணாமல் போய்விடும். ஆனால் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழி, இணைப்பு ஒன்றே வழி. இணைப்பு உருவாகிவிட்டால் நம்மளுடைய பலம் என்ன என்று அனைவருக்கும் தெரிந்துவிடும். திமுகவிற்கு மாற்று அதிமுக தான் என்ற நிலை உருவாகிவிடும். இதர கட்சிகள் பூரா திமுக கூட்டணியில் இன்னைக்கு பயந்து கூட ஒரு சில கட்சிகளாக இருப்பாங்க. இவங்களை விட்டு வெளியில போனா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில போய் சேர்ந்தும் கூட நம்ம வெற்றி பெற முடியாது. அப்ப மீண்டும் திமுக இடத்திலே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். ஆகையினால வந்து நம்ம தற்பொழுது இருக்கக்கூடிய திமுக கூட்டணியிலே இருந்து கொள்ளலாம்னு சொல்லி எண்ணிக்கொண்டிருப்பாங்க. இதே கட்சி அதிமுக ஒன்றிணைந்துருச்சு அப்படின்னா என்ன நினைப்பாங்க? திமுக அடுத்த 2026 ஆட்சிக்கு வராது, அதிமுக தான் வரும், நம்ம அங்கே போகலாம், அந்த கூட்டணியில் அங்கே வைப்போம், 10 சீட்டு கொடுக்கறதுல 5 சீட்டு கொடுத்தா கூட போதும்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வருவாங்க. அதற்கு நாம் பலமாக இருக்க வேண்டும். அதற்கு இணைப்பு ஒன்றுதான் வழி. இணைந்து விட்டால் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லை என்றால் அனைவருக்கும் தாழ்வு. இதை உணர்ந்து செயல்பட வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் பூரா அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. கழகத்தினுடைய தொண்டர்கள் இதைத்தான் விரும்புறாங்க. விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் திருந்தி மனம் மாற்றமடைந்து ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு செவிசாய்க்க வேண்டும். இல்லை என்றால் வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்துவிட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். நன்றி, வணக்கம்.